நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பூருக்கு வந்து டெஸ்ட் அடிக்க போவா, டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க, இல்லை ஓப்பன் பண்ணலைங்க, இல்லை வந்து டெஸ்ட் அடித்தா தான் சிங்கப்பூர் போக முடியும், டெஸ்ட் அடிக்கலனா போக முடியாதுங்க. டெஸ்ட்டுனா என்னன்னு கூட தெரியாமல் வந்து நிறையா இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் போய் டெஸ்ட் சென்டரில் போய் மாட்டிக்கிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் அதை வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து டெஸ்ட் அடிக்காமல் நம்ம சிங்கப்பூர் வரலாம். அதை பற்றி நிறையா வாய்ப்புகள் இருக்குது சிங்கப்பூர் இப்போ வர்றதுக்கான. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிங்கப்பூர் வர்றதுக்கு டெஸ்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு மட்டும் தான் ஒரு வழிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஐயோ டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்களாங்க, ஓப்பன் பண்ணீங்களாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ சிங்கப்பூர் போகாதீங்க, இந்த மாதம் இந்த டாக்குமெண்ட்டுங்க எப்படின்லாம் வந்து சும்மா வந்து பீதி கிளப்புற மாதிரி பயமுறுத்திட்டு இருக்கிற மாதிரி வீடியோக்கள் நம்ம வீடியோ கிடையாதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர் வந்து எப்பயுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஸ்ட்ரிக்டான நாடு. அவங்க என்ன போடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி சிங்கப்பூரில் வந்து இப்போ வந்து ஸ்கில்டு அடிக்கிற ஆள் எடுக்கிறாங்களா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஆள் எடுக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அப்பப்போ அன்னன்னைக்கு வந்து நியூஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதோட வந்துட்டு ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாத்திரமே இருந்தாலும் அப்டேட் பண்ணுவாங்க. எதுவும் தெரியாமல் நம்ம நாட்டில் அந்த டிமானிசேஷன் வந்து காலையில் நோட்டு செல்லாத போச்சுங்க அப்படின்னு சொல்ல மாதிரி சடன் நிலையும் சொல்ல மாட்டாங்க. முன்னாடியே வந்து இவங்க பேசி திட்டமிட்டு வெளியில் சொல்லுவாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இப்படி ஆள் வேணும், கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை சிப்பியால் இப்படி ஆள் வேணும், இல்லை லேண்ட்ஸ்கேப் இப்படி ஆள் வேணும், இதுக்கான சம்பளங்கள் இவ்வளோ தான், இதுக்கான வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக வந்து பேசி வச்சுக்கிட்டு தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றுவாங்க. மாதம் மாதம் வந்து சிங்கப்பூர் வந்து மாறவே மாறாது. அப்படி மாறுற மாதிரியா இருந்தால் அதை நம்ம ஊரில் நியூஸில் சொல்கிற அளவுக்கு போனால் பெருசாக வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் மாற்றுவாங்க. அப்படிங்கும்போது டெஸ்ட் சென்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்களா, டெஸ்ட் சென்டர் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, ஓப்பன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு எல்லாருக்கும் சொல்கிறீங்க. டெஸ்ட்டு வந்து இப்போ டெஸ்ட் சென்டரில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டெஸ்ட் சென்டர் நீங்கள் டெஸ்ட் அடிக்க போகிறீங்க அப்படின்னா எது பெரிய டெஸ்ட் சென்டரோ அங்கே போங்க. அதை விட்டு சப் டெஸ்ட் சென்டரில் வந்து 10,000 5,000 குறவாக இருக்குது, இல்லை வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் ஏற்றுறேன்னு போய் சொல்லிட்டாங்கன்னா அவன் போய் அங்கே இங்கே அவங்கள்ட்ட டெஸ்ட்டு இங்கே அடிக்கிறது வைக்கிறது வச்சுட்டு மெயின் டெஸ்ட்டுக்கு போய் அனுப்புவோம். மெயின் டெஸ்ட்டுக்கு அனுப்பும்போது ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டை தான் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ பெரிய இன்ஸ்டியூட் ஃபாலோ பண்ணும்போது அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம என்னென்னா, இப்போ 12th exam எழுதுகிறோம். எக்ஸாம் எழுதும்போது அந்த எக்ஸாமில் எழுதிட்டு, ஏன்னா அந்த எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு அவன் ஆல்ரெடி அங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதிருப்பான், அவங்க ஒரு பயம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுவான். ஆனால் நீங்கள் வந்து புதுசாக அந்த வேறு ஊர் பசங்க வந்துட்டு அந்த எக்ஸாம் சென்டருக்கு போகும்போது பயப்படுவாங்க. ஐயோ எப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, அதை பண்ணிடுவாங்களா இதை பண்ணிடுவாங்களா ஒரு பயம் இருக்கும். அதேமாரி தான் நீங்கள் ஒரு டெஸ்ட் சென்டர்லேருந்து இன்னொரு டெஸ்ட் சென்டருக்கு நீங்கள் ஃபைனல் இயர் போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயத்தாலே உங்களுக்கு வந்து சரியாக வந்து அந்த ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு பெரிய சென்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக வந்து ஃபைனல் டெஸ்ட் ஏறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். இப்போ வந்து சப் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் போய் டெஸ்ட்டு போய் அடிக்கிறதுக்கு போயிருந்தீங்க, டெஸ்ட்டு வந்து பழகிறதுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா அவன் வந்து அங்கே டைமிங் கேட்டு வச்சிருந்தா உடனே அனுப்பிடுறான். 2 மாதத்தில் ஏற்றுறான், 3 மாதம் ஏற்றுறான்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு, ஆனால் நான் ஒரு வருஷமாக ஆக்குவான், 6 மாதமாக ஆக்குவான், இல்லை 2 வருஷமாக ஆக்குவான். ஆனால் வந்துட்டு நீங்கள் மெயின் சென்டர் போகும்போது உங்களுக்கு எப்போ இப்படி தான் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சென்டரில் போய் பார்த்தோன்னா நிறைய படித்த இளைஞர்கள் தான் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. டெஸ்ட் சென்டருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து ரோடு சாலை விரிவுபடுத்துறதுக்கும், அங்கே பாலங்கள் கட்டுறதுக்கும், இல்லை வீடுகளை கட்டுறதுக்கும், பெரிய பெரிய ஷாப்பிங் மால் கட்டும்போது, இல்லை சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் இதுமாரி எப்படி வந்து ஆட்கள் வந்து வேலைக்கு வந்து நார்த் இந்தியா வந்து வேலை பார்க்குறாங்களோ அந்த வேலை தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். அப்போ வந்து அங்கே நார்த் இந்தியாக்காரங்க வந்து நம்ம வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க எடுத்துடுறாங்க. ஆனால் இங்கே வந்து நீ வேலை செய்வியே செய்ய மாட்டே, அதுக்கான உன் ஹெல்த் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி மெடிக்கல் போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்கிறதுக்கான உங்களோட திறன் வந்து உங்கள் பாடியில் இருக்கா அப்படின்னு ப்ளட் டெஸ்ட்டு எல்லாமே, எலும்பு டெஸ்ட்டு எல்லாமே, செஸ்ட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு பாடியில் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தை தான் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. அப்போ டெஸ்ட்டுக்கு வந்துட்டு அங்கே அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து என்ன அவர் கொடுத்துக்கிறாங்களோ அந்த ஹவரில் நீங்கள் வந்து ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த ப்ராஜெக்ட் ஹவரில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாஸு, இல்லை கம்ப்ளீட் பண்ணலன்னா ஃபெயில். அது வந்து அவங்க கொடுக்குற அளவுகள் தியரியில் வந்து பாஸ் ஆகணும். கொஞ்சம் அவங்க சொல்கிற ஒரு வேலைகள் உங்களுக்கு தெரியணும் போகணுங்கிறத தியரிகளில் வந்து தியரியும் எழுதணும். தியரி எழுதிட்டு அந்த தியரி வந்து 45 மினிட்ஸ் தருவாங்கன்னு நினைக்கிறேன். திரும்ப ஃபைனல் அந்த ப்ராக்டிகல் வந்து செய்கிறதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ். ஸோ அப்படிங்கும்போது நம்ம எக்ஸாம் எப்படி எழுதுகிறோமோ அதுமாரி தான் இங்கே அந்த வந்துட்டு அந்த ஃபைனல் டெஸ்ட் அப்போ வந்துட்டு என்ன ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்களா, மெட்டல் ஃபார்ம்னா அதுக்கு என்ன ப்ராஜெக்ட், கம்பி கட்டுறாங்களா அதுக்கு என்ன, ஸ்டீல்னு சொல்லுவாங்க, ஸ்டீல் ஃபார்ம் அதில் வந்து என்ன கொடுக்குறாங்க, இல்லை மேசத்துக்கு என்ன கொடுக்குறாங்க, இல்லை ப்ளம்பிங் வேலைக்கு என்ன கொடுக்குறாங்க, பெயிண்டிங் என்ன ப்ராஜெக்ட் தராங்க, இதுமாரி வந்துட்டு என்னென்ன ப்ராஜெக்ட் தராங்களோ அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து இந்த ஹவரில் வந்து ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்பாங்க ஃபார்முலா ஒன்று. அதே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சென்டரில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து வேலை உனக்கு அது இப்போ ஒயரிங் வேலைன்னா ஒயரிங் வேலை ஃபுல்லாக கற்று தர மாட்டாங்க, இதை தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன ஒரு 2-3 ப்ராஜெக்ட் இருக்குது அதான் சொல்லி தருவாங்க. ஸோ அதை வச்சுட்டு இங்கே வந்து சிங்கப்பூரில் நீங்கள் வேலை பார்த்தலாம்னா முடியாது. இங்கேயும் வந்து 3-4 மாதம் ட்ரெயின் பண்ணணும். அதுக்காக தான் உங்களுக்கு பேசிக் சேலரி போட்டு எடுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து டெஸ்ட்டு வந்து நம்ம டெஸ்ட் அடித்து முடிச்சுன்னா பெரிய வந்து நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்கு எலிஜிபிள் ஆகிட்டோம் போல், சிங்கப்பூர் போகிறதுக்கு எலிஜிபிள் ஆகிட்டோம் போல் அப்படின்னு நினைக்காதீங்க. டெஸ்ட்டுங்கிறத வந்து நீங்கள் நல்லா வேலை செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா, 5இல் வளையாதது 50இல் வளையாதம்பாங்க. அதுமாரி நீ வந்து அங்கேயே உங்க இவன் வேலை செய்கிறானா சோம்பேறியாக இருக்கிறானா அப்படின்னு பார்க்குறது தான் டெஸ்ட் அடிக்க போகிறது. ஸோ அதனால் டெஸ்ட் அடிக்க போகிறது வந்து பெரிய நம்ம ஏதோ ஒன்று சாதிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. கூலி வேலைக்காக வந்து உங்கள்கிட்ட வந்து நீங்கள் நல்லா வேலை செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா பார்க்க தான் டெஸ்ட்டு. இதை தெரியாமல் டெஸ்ட் அடிக்க அங்கே போய் சென்னையில் விட்டுட்டா என் பிள்ளை போய் கொல்கத்தாவில் போய் ஃபைனல் ஏறுறான் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே பெருமை பீத்திருக்கிறது ஊரில். டெஸ்ட்டுங்கிறத வந்துட்டு அதே அங்கே டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, தம்பி இங்கே தான் இப்படி இருக்கும், அங்கே போனால் அங்கே ஈஸியாக இருக்கும். அது எப்படி உனக்கு சொல்லி தர இடத்தே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா செய்கிற இடத்த எவ்வளோ கஷ்டம் ஈஸியாக இருக்கும். வேலைகள்ங்கிறத வந்து நம்ம நாட்டில் என்ன ஒரு ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதை தான் வந்து வெளிநாடுகள்லையும் ஃபாலோ பண்ணுவாங்க. அங்கே என்னன்னா சேலரிகள் கொஞ்சம் வந்து கையில் கொடுப்பாங்க, இல்லை அதுக்கு சப் ஏஜென்ட்டு அப்படிலாம் வந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டையை போடுவாங்க. இங்கே வந்து டேரெக்டாக எந்த கம்பெனியும் அவங்க வந்து கரெக்டாக சம்பளம் கொடுக்கணும்.
அது வந்து ஏடிஎம்ல தான் போடுவாங்க, வைப்பாங்க. அதேமாதிரி சேஃப்டி வந்து நல்லா ஃபாலோ பண்ணணும். ஸோ அதனால் வந்து சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணும்போது நமக்கு மாசான சம்பளம் வரும் அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி பார்த்தா தம்பி நீ அங்கே போனால் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சலாம், வச்சிடலாம், போயிடலாம்னு சொல்லி அங்கே தியரி வாத்தியாரை நடத்துவான் பாருங்கள். உங்களுக்கு பேசிக் தியரி அங்கே நடத்தும்போது அவன் சொல்லுவான், தம்பி அப்போ வந்து அந்த தியரி வாத்தியார் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்க, அவர் வந்து இங்கே சம்பாதிக்கலாமா, ஏன் அவர் வந்து பார்ட் டைமில் வந்து அவர் எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டு பார்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட சொல்லித்தராரு. எல்லாம் தான் ஆசையை தூண்டி விட்றது, போனால் இதாயிடலாம் அதாயிடலாம் அப்படின்னு. இங்கே வந்து நம்ம நாட்டில் நீங்கள் 10 ரூபா சம்பாரிச்சிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறீங்க ஒரு நாளைக்கு, 10 ரூபா டீ, 20 ரூபா, ஒரு 50 ரூபா சாப்பாடு அப்படின்னாலும் ஒரு 50 ரூபா, 60 ரூபா, 40 ரூபா நிற்கும். அதேமாரி தான் இங்கேயே வந்துட்டு இங்கே சாப்பாடு செலவுகள், இங்கே செலவுகள் வந்து இங்கே காசு தான் செலவு பண்ண முடியும். அந்த காசை வச்சு நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணணும். ஊர் காசுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கிறத வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. இங்கே உங்களுக்கு என்ன இங்கே அத்தியாவசிய செலவுகள், உங்கள் சாப்பாடு செலவு, ஃபோன் செலவு, வித்து வந்துட்டு ரூம்பு வாடகைக்கு எடுத்தால் ரூம் செலவு, ஹாஸ்டல் செலவு, தண்ணி செலவு, அப்படி இப்படி ஏதோ ஒரு செலவுகள்லாம் கழிஞ்சிட்டு தான் நீங்கள் வந்து சம்பளத்தை வந்து கால்குலேஷன் பண்ணணும். அப்படி இப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா நம்ம ஊரில் வேலை பார்க்குற சம்பளம் தான் இங்கே உங்களுக்கு வரும். என்னென்னு பார்த்தா உங்களுக்கு கடன் இல்லாத ஊரில் சம்பாதிப்பீங்க. இங்கே வந்தால் கடன் 5 லட்சம் 6 லட்சம் வாங்கி தான் கடன் வாங்கி தான் இங்கே வருவீங்க. கேட்டால் ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாமே அப்படின்னா, ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறான் எவனும் வந்து கடன் தர மாட்டேங்கிறான், வெளிநாடு போனால் தரான் அப்படின்னு. ஆமாம், வெளிநாடு போனால் உங்களுக்கு மாதம் மாதம் வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் வரும், கடன் அடைச்சிரும் அப்படின்னு தருவாங்க. உள்ளூரில் இருந்தால் இவன் வேலைக்கு போவானா போக மாட்டானா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதே வந்து ஒரு நீ வந்து நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து அந்த இடத்த நீங்கள் காட்டும்போது கண்டிப்பாக தருவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இங்கே சிங்கப்பூரில் வந்து வேலை செய்கிறதுனா இப்போ டக்குன்னு ஒரு பயிர் மேலே ஒரு குரோவாகும் பாருங்கள், சடன்லியாக சர சரன்னு குரோ ஆகும். ஆனால் வந்து பார்த்தா ஒரு நெல்லுன்னு வச்சுக்கும், ஃபார்முலா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நெல்லுன்னு வச்சுக்கும். நெல் வந்துட்டு நடுவோம், நாற்று போடுவோம், நாற்று போட்டு பறித்து ஒரு இடத்துல நடுவோம். நாற்று போடுறத வந்து நீங்கள் டெஸ்ட் அடிக்கிற மாதிரி ஒரு இடத்த நடுறது வந்து சிங்கப்பூர் வந்து நடுற மாதிரி 3 மாதத்தில் வந்து நெல் அறுவடை பண்ணி காசு பார்த்துடலாம். ஆனால் வந்து நம்ம ஊரில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது வந்து மூங்கில் மாதிரி. மூங்கில் வந்து பூமிக்குள்ளே போட்டால் 3-4 வருஷம் வந்து வெளியில் வரவே வராது, அப்படியே இருக்கும். ஆனால் வெளியே வந்துருச்சு அப்படின்னா சர சர சரன்னு மீட்டர் கணக்கில் ஒரு நாளைக்கு வளரும். ஸோ அப்படி உங்கள் பிஸ்னஸ் வந்து அங்கே உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா சட சட சடன்னு வளர்ந்துருவீங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை முடிஞ்சிச்சுன்னா அடுத்தவும் திரும்பவும் நீங்கள் வந்துட்டு இப்போ 2 வருஷம் பர்மிட் முடிஞ்சிருச்சா அடுத்து அந்த கம்பெனி ரினியூ தரலன்னா திரும்ப ஊருக்கு வந்துட்டு இன்னொரு கம்பெனிக்கு வந்து காசு கட்டி வரணும். ஸோ இதுதான் ப்ராசஸ். அதனால் வந்து இப்போ என்ன சாரி நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அந்த டெஸ்ட் சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் படித்த இளைஞர்களை போயிட்டு நம்ம சிங்கப்பூர் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிகிரி டிப்ளமா முடித்த நண்பர்கள், மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க கூட போய் நம்ம டெஸ்ட் அடிச்சு சிங்கப்பூர் போயிடலாம், அங்கே போய் எதாவது பண்ணிக்கலாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. டெஸ்ட் அடிக்கிறது வந்து கூலி வேலை செய்கிறதுக்காக தான் டெஸ்ட்டு, நல்லா வேலை செய்யணும் வேலை செய்யலையான்னு. சிங்கப்பூர் வரதுக்கு டெஸ்ட்டு மட்டும் ஒரு வழிகள் கிடையாது. சிப்யார்டு வேலை இருக்குது, லேண்ட்ஸ்கேப் வேலை இருக்குது, அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் லைன் வேலை இருக்குது, சூப்பர் மார்க்கெட்டு வேலை இருக்குது, நிறையா இங்கே நம்ம ஊரில் எப்படி வேலை வாய்ப்புகள் இருக்கோ அதேமாதிரி சிங்கப்பூரில் நிறையா வேலை வாய்ப்புகள் இருக்குது. என்ன எல்லாம் ஏஜென்ட் கையில் போயிடுச்சு. அப்போ ஏஜென்ட் வந்து இந்த வாய்ப்புகளெல்லாம் பறிச்சு, ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து வராங்கன்னா அங்கே ஊர்லேருந்து வராங்கன்னா வேலை சரியில்லைனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம் அப்படின்னு பார்க்கறது கிடையாது. நம்ம ஃப்ரீயாக தானே அந்த ஊருக்கு போய் சேர்ந்தோம்னு சொல்லி போயிடுறது. ஆனால் இப்போ வந்து என்னென்னா நான் நல்ல வேலை இருந்தாலும் இல்லைனாலும் வேலை பார்த்தோம்னா, ஐயோ ஊரில் போனால் கடங்காரன் கேள்வி கேட்குற கேள்விக்கு நம்ம நாண்டுக்கிட்டு சாகணும், அதுக்கு இங்கே கஷ்டப்பட்டு எப்படி கடத்தை அடிச்சிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு தான் இங்கெல்லாம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே சிங்கப்பூர் வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு விபத்து நடந்திருக்கு. இந்த வண்டி ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இங்கே கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வழிகளில் வந்து இதுமாரி வந்து உங்களுக்கு விபத்துகளும் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் பார்த்து வந்து நீங்கள் ஓடணும். அதனால் வந்து படித்த இளைஞர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊரில் பிஸ்னஸ் பண்ண பாருங்கள். அப்படி இல்லை அப்படிங்கிறீங்களா, வேறு ஃபார்ம் எஸ் பாஸ் இ பாஸில் வரதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் வந்து சீக்கிரம் செட்டில் ஆகும். திரும்ப நீங்கள் வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்லேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்த வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா, மாட்டிக்கிட்ட மீன்ஸ் வந்துட்டு இதை பாருங்க, ஹாஸ்டல் இப்படி தான் காலையில் போகணும், காலையில் வரணும். இங்கே இந்த இடத்துல வந்து மாட்டினா உங்களுக்கு எப்படி வேலை ஃபைனலாக பண்ண முடியாது. அடுத்து ஒரு கோர்ஸ் பண்ணாலும் உங்களுக்கான டைமிங்கில் கிடைக்காது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, படித்ததுக்கான வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்தான வாய்ப்புகள் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ டெஸ்ட் அடிச்சுட்டு வராங்களா, அவங்களாம் வந்து ஊரில் டக்குன்னு செட்டில் ஆகிறாங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி தான் கஷ்டப்பட்டு வச்சு போயிட்டு என்ன சொல்கிறது, சாப்பிட்ற சாப்பாடு கூட அந்த வண்டியில் வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்ணும். அவ்வளோக்கு நம்ம டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மிச்சர் வந்து அந்த இடத்த வந்து அவர் தான் கடவுள், யார் மிச்சர் வச்சுக்கிறாரோ எல்லாம் அங்கே வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிறோம், பசியில் இருக்கிறாங்க, ஒரு மிச்சர் பொருளை வாங்கிட்டு எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்துட்டு இங்கே வந்து டெஸ்ட் அடிச்சுட்டு வந்து வேலைக்கு போகிறாங்க. டெஸ்ட் அடிச்சுட்டு வந்து நம்ம ஆஃபீஸில் போய் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு வச்சுட்டு, ஏன்னா நிறைய நண்பர்கள் இங்கே வந்து டெஸ்ட் அடிச்சுட்டு வந்தவங்க வந்துட்டு என்னென்னா உண்மை பேசுறதில்ல. உண்மை பேசாமல் நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், ஒர்க் பண்ணுறேன், ஒர்க் பிஸியில் இருக்கிறேன், நான் கூப்பிட்றேன் வைக்கிறேன் அப்படின்னு பெருமை பேசிட்டு இருக்குது. உண்மை எவன் பேசுகிறானோ அவன் தான் வந்து ஊரில் செட்டில் ஆக முடியும். பொய் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த அதை அப்படி இது எப்படின்னு ராஜா வாழ்க்கை வாழ்கிறான், அது அப்புறம் அப்படின்னா சண்டே போய் தண்ணி அடிச்சுட்டு போட்டு ஃபோனை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அங்கே உள்ள இளைஞர் மனசை கெடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இது முக்கியமாக. இது என்னன்னா தம்பிங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும், போக வரும். இந்த நான் 5 லட்சம் கட்டி நான் சொந்த செலவு சூனி வச்சுக்கிட்ட மாதிரி இந்த கடன் அடைக்கிறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் ஊர்லேயே வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணுங்கள் போங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க வச்சாங்கன்னா அவங்களும் வந்து ஈஸியாக சரி ஓகே அவங்க சொல்கிறாங்க வைக்கிறாங்க, நம்ம வந்து இப்போ பிஸ்னஸ் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்துட்டு தம்பி அது அப்புறம் தம்பி, ஏன்னா இங்கே கேள்வி கேட்க ஆள் இல்லை, நீ போய் டப்பா போட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் காலைல வேலைக்கு போகணும். இங்கே வந்து அப்பன் திட்ட மாட்டான், அண்ணன் திட்ட மாட்டான். நீ வந்து பொழைக்கணும்னு நினச்சா நீ வந்து சுயமாக பொழைச்சி காசு சேமித்தா மட்டுமே தான். இந்த பாருங்கள், இதெல்லாம் காலையில் வேலைக்கு கிளம்புறது. இப்படி தான் இவங்கெல்லாம் டெஸ்ட் அடிச்சு தான் வேலைக்கு போகிறாங்க. இது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. ஸோ இப்படி தான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கணும். அதனால் வந்து டெஸ்ட் சென்டரில் போனால் நமக்கு வந்து பெரிய இதை முடிச்சிட்டோம் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பெருசாக கற்பனை உலகத்தில் வாழாதீங்க. டெஸ்ட்டுங்கிறத வந்து நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க பார்க்கலையா, இந்த போலீஸ் வேலைக்கு முன்னாடி ஓட சொல்லி ஓடையாட சொல்லி வந்துட்டு நம்ம ட்ரெயின் பண்ணி எடுப்பாங்க பாருங்கள். அதுமாரி தான் டெஸ்ட்டு வெளிநாடுகளுக்கு வேலைக்கு வர்றது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் 5 லட்சம் 6 லட்சம் கடன் கட்டி வர காசு கட்டி வர்றது ஊரில் பிஸ்னஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இல்லைங்கிறீங்களா, வர்றீங்க படிச்சிருக்கீங்கன்னா நல்ல வாய்ப்பு தேடி வாங்க. சிங்கப்பூர் உழைக்க தயாராக இருந்தால் யாரும் கைவிடாது. எவ்வளோ நீங்கள் உழைப்பு போகிற அவ்வளோக்கு உங்களுக்கு வந்து ஊதியம் கிடைக்கும். ஆனால் வந்துட்டு கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். எல்லா சந்தோஷங்களும் இழந்து இழந்து தான் நீங்கள் காசு மேக் பண்ணுற மாரி வரும். ஸோ அதனால் வந்துட்டு டெஸ்ட்டு இந்த மாதம் போகாதீங்க, இந்த மாதம் வராதிங்க, அந்த அப்படி இப்படின்னு பீதி கிளப்பிக்கிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வச்சுட்டீங்க. ஒன்று சிங்கப்பூர் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ஏதோ ஒரு வழியில் பூந்தடிச்சு வந்து வந்து வேலையை பார்க்குற வேலையை பார்க்குறேன். ஏன்னா வந்து நீங்கள் தான் காசு கட்ட போகிறீங்க, நீங்கள் தான் வேலை பார்க்க போகிறீங்க, நீங்கள் தான் சம்பாதிக்க போகிறீங்க. அடுத்தவங்களை ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு இருந்தால் ஒருத்தர் சொல்லுவான், டே அங்கே புளி இருக்குடா அப்படின்னு சொல்லுவான். அங்கே புளி இருக்காது, ஒன்றும் இருக்காது, உங்களை க்ளீன் பண்ணி விட்டு அவன் போய் சம்பாதிச்சுட்டு இருப்பான். ஸோ அதுமாரி யார் பேச்சையும் ஏன் கேட்டு ஏமாறாதீங்க. பயணங்களை தொடரும். நன்றி, வணக்கம்.